அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 590வது நாளை எட்டி இருக்கிறது. பல தலைகீழ் திருப்பங்கள் அதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கின்றோம். இதில் அமெரிக்கா பற்றிய ஒரு ஆய்வு. இது மூடிஸ் சர்வே என்று சொல்லக்கூடிய கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி மூடிஸ் என்ற அந்த அமைப்பு அமெரிக்காவினுடைய நம்பகத்தன்மையை பற்றிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதில் அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், the US credit rating on Friday marking the first time in 108 years in 108 years that America has lost its highest credit standing. அமெரிக்காவை நம்பலாம், அமெரிக்காவினுடைய நம்பகத்தன்மை மிகவும் 108 வருடத்தில் கீழே விழுந்திருக்கிறது. அதில் ஒரு வரலாற்று சம்பவத்தை இருந்து அவர்கள் அதை தொடங்குகிறார்கள். ஏனென்று சொன்னால் 1917க்கு பிறகு 1917 தான் பால்ஃபர் டிக்ளரேஷன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு பெரிய நம்பகத்தன்மையை பெற்ற ஒரு நாடாக இருந்தது. ஆனால் இப்பொழுது காசாவில் யுத்தம் தொடங்கிய பிறகு பைடனும் வீழ்ந்தான், ட்ரம்ப்பு வந்து ஹூத்திஸ்ட் அடி வாங்கி வீழ்ந்தார்கள். ட்ரம்ப் நிமிஷத்துக்கு ஒருக்க அவர் பேச வேண்டியது வந்தது. காசாவை பற்றியும் போர் நிறுத்தத்தை பற்றியும் மட்டுமல்ல, ஈரானோடு உள்ள பேச்சுவார்த்தைகள் தலைகீழ் மாற்றம். இப்பொழுது எல்லாமே அவர் அமைதியாகத்தான் போகிறாராம். அது இஸ்ரேலுக்கு பெரிய அதிர்ச்சி. ஏனென்று சொன்னால் அமெரிக்காவை வைத்து அல்லது அமெரிக்காவின் பெயரை சொல்லி ஈரானை தாக்கலாம் என்றிருந்த இஸ்ரேலுக்கு அது ஒன்று நடக்காது. நேற்று வரைக்கும் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நான் பீஸ்ஃபுல் மீன்ஸில் தான் போகிறேன், நாங்கள் அடுத்த ரவுண்டு டாக்குக்கு ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு. இனிமேல் அடுத்தால ட்ரம்ப் சொல்ல போறாரு, ஈரானிடம் ஒரு அணு குண்டு இருப்பது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை என்ற அளவுக்கு அது போய்கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் அவருடைய அந்த டாரிஃப் வார் இதெல்லாம் சேர்ந்து அமெரிக்காவினுடைய நம்பகத்தன்மையை ஒரே அடியாக கீழே வீழ்த்தி விட்டது. அமெரிக்கா இப்போ சோட்டால் அடித்த பிண்டமாக, ஒருவனிடம் உள்ள நம்பிக்கை உலக மக்களிடமே இழந்து போனது என்றால் எல்லாம் போனது. இதுக்கு நேற்று சனிக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமையும் ப்ரோ பாலஸ்தீன் போராட்டங்கள் உலகம் முழுவதும் நடக்கும், அமெரிக்காவிலே நடக்கும். இதுவரைக்கும் அமெரிக்காவில் ப்ரோ பாலஸ்தீன், அதாவது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடிய மாணவர்கள் எல்லாம் கைது செய்து வெளிநாடுக்கு அனுப்புகிறேன் என்றது பல நீதிமன்றங்களாலும் தடை செய்யப்பட்டது. அதை கோவப்பட்டு டீப் ஸ்டேட் என்னுடைய ஆர்டர், அவர் ஒரு மலை போல ஒரு கையெழுத்து போடுவார்ல, சும்மா படம் வரைகிறார்ல, இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் அத்தனையும் செத்து போய்விட்டது, டீப் ஸ்டேட் அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு அப்படின்னு இப்பொழுதும் அவர் டிபோர்ட் பண்ணுறதுக்கு பண்டில் பண்ணி வச்சிருந்த பாலஸ்தீன மாணவர்களையும் பல பல்கலைக்கழகத்தினுடைய அமெரிக்காவுக்கு வந்து படிக்க வந்த மாணவர்களையும் வெளியேற்ற முடியாது என்று ஒரு பயங்கரமான ஒரு அடி. இனிமே பேச்சு சுதந்திரம், இங்கே வந்து குடியிருக்கின்ற மக்களுக்கு பேச்சு சுதந்திரமும் கருத்து சுதந்திரமும் தங்களுடைய கருத்துக்களை சுதந்திரமாக பரிமாறுகின்ற உரிமையும் இருக்கிறதா என்ற கணக்கெடுப்பில் ட்ரம்ப் பீரியட்ல பயங்கரமாக அடி வாங்கிச்சு. அதனால அதனுடைய கிரெடிட் ரேட்டிங் மொத்தன்னு கீழே விழுந்து போச்சு. இப்போ அமெரிக்கா ஒரு சக்தி அல்ல, அத்தனையும் வீழ்த்து காட்டி கொண்டு இருக்கின்ற ஹூத்திஸ் தான் ஒரு சக்தி. இதனை நம்மளுடைய பாலஸ்தீன ராப்போட்டியார் பிரான்சிஸ் ஆண்டோனியோ தெளிவாக சொல்லி இருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், வியட்நாமில் எப்படி அமெரிக்கா வீழ்ந்ததோ அதே போல காசாவில் இஸ்ரேல் வீழ்வது நிச்சயம். ஏனென்று சொன்னால் ஹவுத்திஸுடைய மேன் பவர் பயங்கரமாக இருக்கிறது, இதிலிருந்து இஸ்ரேல் தப்பிக்கவே முடியாது என்று சொல்லி இருக்கிறார்கள். இதற்கு பயந்து கொண்டு நெதன்யாகு நேற்று மாலையிலேயே உணவுப் பொருட்களை உள்ளே அனுப்பி இருக்கிறார். ஹூத்திஸோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறதவான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.